சிவதரணீய விரதுஷ்டம் சர்வகல்யாணமூர்த்திம் சிவதரணீய விரதுஷ்டம் சர்வகல்யாணமூர்த்திம் பரசுகமலஹஸ்தம் மூஷிகத்வஜம் மோதகஹேனாம் அருணகுசுமமாலாம் வியாழலம்போதரம் தம் மம ஹிருதய நிவாசம் ஸ்ரீ கணேசம் நமாமி. மங்கள மகாகணபதியுடைய பாதார விந்தங்களையும் என்னுடைய குருநாதரையும் இந்த நாயடியேன் கனவிலும் நினைவிலும் நித்தம் நித்தம் பூஜை செய்யக்கூடிய என்னுடைய உபாசனை தேவதை ஸ்ரீ வாராகி அம்பாளுடைய மலரடிகளையும் நவக்கிரகங்களையும் வணங்கி உலகம் முழுவதும் வாழக்கூடிய sri kuberun tv நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசனேசன் சுவாமியுடைய நல்லாசிகள், வாழ்த்துக்கள். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. செப்டம்பர் மாத ராசி பலன்கள். அன்பு நேயர்களே, இந்த செப்டம்பர் மாதம் செப்டம்பர் மாதத்தை பொறுத்தவரையில் கிரகங்கள் எல்லாம் வக்ரகதியிலே இருக்கின்றன. நாலு கிரகம் வக்ரமாக இருக்குது. ராகு, கேது மற்றும் சுக்கிரன், சனி பகவான், குரு பகவான், இப்படி எல்லா கிரகங்களும் இந்த மாதத்திலிருந்து வக்ரகதியை அடைகின்றன. செப்டம்பர் மாதத்திலிருந்து வக்ரகதியை அடைகின்றன. அதுவும் சுக்கிரன் வந்து கடகராசியில் வக்ரமாறார். அப்போது முக்கியமான ஐந்து கிரகங்கள் சனி, குரு, சுக்கிரன், ராகு, கேது என்று சொல்லக்கூடிய ஐந்து கிரகங்கள் வக்ரமடைகின்றன. அதோடு மட்டுமல்ல, சூரியன் சிம்மத்திலும் கன்னியிலும் பிரவேசிக்கிறார். செவ்வாய் பகவான் கன்னி செவ்வாயாக அமைகிறார். பொதுவாக கன்னியிலே செவ்வாய் தங்கினால் கடலும் வற்றி போகும். அந்த அளவுக்கு ஒரு ட்ரை, வறுமை, பற்றாக்குறை ஏற்படும் அப்படின்னு சொல்கிறார்கள். அப்போது இந்த காம்பினேஷன்ஸ்லாம் வச்சு பார்க்கின்ற பொழுது இந்த செப்டம்பர் மாதம் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். குறிப்பாக தொழில்துறைகள், பிஸ்னஸ் எப்படி இருக்கும் அதுதான் நம்ம பார்க்கணும். ஏன்னா நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், தொழில்துறையை பொறுத்தவரையில் ஒரு விவசாயியாக இருக்கலாம், விவசாயம் செய்யக்கூடியவர்கள். ஏன்னா இன்றைக்கி விவசாயம்லாம் எப்படி பாதிக்கப்பட்டிருக்குன்னு நமக்கு தெரியுது. ஒன்று, இந்த வாழை தார்கள்லாம் இப்போ கூட வாழை மரங்கள்லாம் நிறைய நஷ்டம் ஏற்பட்டது. அதே போல் ஏற்றுமதி இறக்குமதி, இந்த ஃப்ரூட்ஸு மற்றும் வெஜிடபிள்ஸ், ஃப்ளவர்ஸ், அப்புறம் ப்ரொவிஷன்ஸ், இதெல்லாம் இந்த எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பண்ணுறவங்களாம் கூட நிறைய பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. பெரிய பெரிய ஆர்டர் கம்பெனிக்கு சப்போர்ட் சப்ளை பண்ணக்கூடியவங்க, அல்லது பெரிய டெண்டர் எடுத்து கவர்மெண்ட்டுக்கு சப்ளை பண்ணக்கூடியவங்க, ப்ரொவிஷனோ இல்லை வந்து வெஜிடபிள்ஸு இதெல்லாம் சப்ளை பண்ணக்கூடியவங்க, அதே போல் அந்த முட்டைகள் அதெல்லாம் முட்டை பண்ணைகள் வச்சு நடத்தக்கூடியவங்க, அவங்களாம் எப்படி அந்த ப்ரைஸு இன்க்ரீஸ் டிக்ரீஸ் ஆகிறதால என்ன மாதிரியான பாதிப்பு, கோழி பண்ணைகள் வச்சுருக்கக்கூடியவங்க, குறிப்பாக பண்ணைகள் வச்சு நடத்தக்கூடியவர்கள், அதே போல் மில்லுங்க வச்சு நடத்தக்கூடியவங்க, ரைஸ் மில்லாகட்டும் அல்லது பருத்தி மில்லாகட்டும், நூல் மில்லாகட்டும், அப்புறம் ஆயில் மில்லாகட்டும், அது மாதிரி மில்ஸ் வச்சு நடத்தக்கூடியவர்கள், அதே போல் திரையரங்கு உரிமையாளர்கள், திருமண மண்டபம்னா சுக்கிரன் வக்ரம் இல்லை, திருமண மண்டபங்கள் வச்சு நடத்தக்கூடியவர்கள், இந்த மாதிரி நீங்கள் ஒரு சார் கிரகம் சார்ந்த தொழில் செய்யக்கூடியவர்கள், அதுதான் நம்ம இங்கே மெயினாக பார்க்கணும். கிரகம் சார்ந்த தொழில் செய்யக்கூடியவராக இருக்கலாம். அல்லது நார்மலாக ஒரு ஆஃபீஸ் வச்சுருக்கோம் சாமி, நான் ஒரு ஆஃபீஸ் வச்சு நடத்துகிறேன், நான் ஒரு ஆஃபீஸில் சுயமாக ஒரு பிஸ்னஸ் பண்ணுறேன், வீட்டில் உட்காந்தபடியே ஒரு இன்சூரன்ஸு, மார்க்கெட்டிங்கு, நிறைய ஸ்டார்ட் அப் பிஸ்னஸ்ஸு, அல்லது ஒரு கம்பெனி வச்சுருக்கோம், ஒரு ஸ்மால் ஸ்கேல் இண்டஸ்ட்ரியாக இருக்கலாம், ஒரு பத்து பேர் வேலை செய்யக்கூடிய கம்பெனி, நூறு பேர் வேலை செய்யக்கூடிய கம்பெனி, முந்நூறு பேர், மூணாயிரம் பேர் வேலை செய்யக்கூடிய பெரிய பெரிய நிறுவனங்கள், சிப்காட் நிறுவனங்கள், உற்பத்தி நிறுவனங்கள், மேனுஃபேக்சரிங் யூனிட்ஸு, அப்போ பெரிய பெரிய தொழில் நிறுவனங்களாக இருக்கட்டும், பிஸ்னஸ் சென்டராக இருக்கட்டும், கம்பெனியாக இருக்கட்டும், ப்ரைவேட் லிமிடெட் கம்பெனிகளாக இருக்கட்டும், அதே போல் ஸ்கூல் காலேஜஸ் அதெல்லாம் வச்சு நடத்தக்கூடியவர்கள். ஏன்னா அவங்களுக்கும் இப்போ நிறைய ட்ரபுள் இருக்குது. ஸோ ஸ்கூல் காலேஜஸ் இதெல்லாம் வச்சு நடத்தக்கூடியவர்கள், ஷோரூம்ஸ், மால் சென்டர்ஸ், மெயினாக ஷேர் மார்க்கெட்டை நம்ம கண்டிப்பாக சொல்லுவோம். ஷேர் மார்க்கெட், ஸ்டாக் மார்க்கெட் அந்த பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, பேக்கிங் இண்டஸ்ட்ரியில் ஆகட்டும், அதே போல் ஐடியில் ஒர்க் பண்ணக்கூடியவங்க, உள்நாடு வெளிநாட்டில் ஐடியில் ஒர்க் பண்ணக்கூடியவர்கள், டிரான்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, fund transfer, textiles, wholesale business பண்ணக்கூடியவர்கள், அதே போல் ஹாஸ்பிட்டல்ஸ், நிறைய ஹாஸ்பிட்டல்ஸ் நீங்கள் ட்ரபுளில் இருக்கிறத நம்ம பார்க்குறோம். ஸோ அதுவும் மெயினாக அந்த கருத்தரிப்பு மையங்கள் நிறைய அங்கங்கே உருவாயிடுச்சு. ஆனால் அவங்களுக்கு பின்னாடி நிறைய ப்ராப்ளம் வந்து அங்கே க்ரியேட் ஆகிருக்கு. ஸோ அந்த மாதிரி ஹாஸ்பிட்டல்ஸ் நிறைய ப்ராப்ளத்தில் இருக்கிறத நம்ம பார்க்குறோம். டாக்டர்ஸ், ஆடிட்டர்ஸ், நம்ம பேருக்கு சொல்லிடுறோம் ஆடிட்டர்னு, ஆனால் அவங்களுக்கும் ட்ரபுள் இருக்குது. அதே போல் நம்ம நீதிபதினு சொல்கிறோம், அவங்களுக்கும் சில பிரச்சனைகள் இருக்குது, வழக்கறிஞர்களுக்கும் சில பிரச்சனைகள் இருக்குது. ஸோ இந்த மாதிரி நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், ஒரு ப்ரைவேட் டீச்சராக இருக்கலாம், அல்லது ஸ்கூல் டீச்சராக இருக்கலாம், கவர்மெண்ட் ஜாபாக இருக்கலாம். ஸோ நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும், என்ன உத்தியோகம் செய்பவராக இருந்தாலும், உள்நாடாக இருந்தாலும் வெளிநாடாக இருந்தாலும், உங்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் ஐந்து கிரகங்கள் வக்ரகதியில் இருப்பதனாலே ஸோ என்ன மாதிரியான மாற்றங்கள் உங்களுக்கு நிகழப்போகுது அப்படிங்கிறத நம்ம நிச்சயமாக பார்க்க தான் போகிறோம். தனுசு ராசி நேயர்களே, இந்த மாதம் செப்டம்பர் மாதத்தை பொறுத்தவரையிலே நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், தொழில்துறையை பொறுத்தவரையில் பிஸ்னஸை பொறுத்தவரையிலும் நிச்சயமாக ஒரு நல்ல முன்னேற்றம், நல்ல மாற்றங்கள் நிகழக்கூடிய மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமைகிறது தனுசு ராசி நேயர்களே. சரி, ஒரு ஷேர் மார்க்கெட்டாக இருக்கலாம், ஸ்டாக் மார்க்கெட்டாக இருக்கலாம். ஏன்னா இந்த தனுசு ராசியை பொறுத்தவரையிலும் நிறைய வம்பு வழக்குகளில், நிறைய சட்ட சிக்கல்களில் ஒரு ஒரு பெரிய சிக்கலில் போய் அவங்க மாட்டிக்கிட்டு இருப்பாங்க. நார்மலாக ஒரு வேலை செய்பவராக இருந்தாலும், அடிமை தொழில் செய்யக்கூடியவர்கள் ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணுறாங்க, அல்லது ஒரு நல்ல பொசிஷனில் இருக்காங்க, ஒரு நல்ல ரேங்க்கில் இருக்காங்க, ஒரு நல்ல அதிகாரியாக இருக்கிறாங்க, ஒரு பெரிய அதிகாரியாக இருக்கிறாங்க. அப்போ அது கவர்மெண்ட் ஜாபாக இருந்தாலும் பரவாயில்ல, ப்ரைவேட் ஜாபாக இருந்தாலும் பரவாயில்ல, வெளிநாட்டில் வேலை செய்யக்கூடியவர்கள், வெளிநாட்டில் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, வெளிநாட்டில் உத்தியோகம் செய்யக்கூடியவர்கள், சொந்தமாக சுய தொழில் செய்யக்கூடியவர்கள், கடைகள் வச்சு நடத்தக்கூடியவங்க, அதே போல் கவர்மெண்ட் ஜாபாக இருந்தால் ஒரு செக்ரட்டரி, சீஃப் செக்ரட்டரி, இல்லை அது ஒரு ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஒரு நல்ல ரேங்க்கில் ஒரு சேர்மேன், ஒரு டைரக்டர், ஆமாம் நிறைய இருக்குது, எஸ்டிஓ, இ, ஆமாம் நீங்கள் எந்த ஒரு நல்ல பொசிஷனில் அந்த தனுசு ராசி இருப்பாங்க. ஆனாலுமே கூட வேலையில் ஒரு சில சட்ட சிக்கல்கள் அவர்களுக்கு ஏற்படும். கூட இருக்கிறவங்கள அவங்கள மாட்டி விட்டுருவாங்க. உங்கள் கூட இருக்கிறவங்க தான் உங்களுக்கு பிரச்சனை, அது உங்களுக்கு தெரியறதில்லை. நீங்கள் வெளியில் எங்கெங்கேயோ போய் தேடிக்கிட்டு இருப்பீங்க, உங்கள் கூட இருக்கிறவங்களே உங்களுக்கு வழிகாட்டுற மாதிரி நடிப்பாங்க. சார் அது அதை பண்ணிடலாம் சார், இதை அவர்கிட்ட சொல்லலாம் சார், சார் இதை இவர்கிட்ட சொல்லுங்கள் சார்னு உங்களுக்கு சும்மானா உங்களுக்கு சொல்லுவாங்க. பிரச்சனையே அவங்களாக தான் இருப்பாங்க. அப்போ நீங்கள் அரசு அதிகாரிகளாக இருந்தாலும், உள்நாடாக வெளிநாடு, எந்த உலகத்தில் எந்த மூலையில் நீங்கள் வேலை செய்பவராக இருந்தாலும், அரசியல் தலைவர்களாக இருக்கலாம், அவங்களும் கவர்மெண்ட் சேலரி தானே. அரசியல் தலைவர்கள் முதல் நிலையில் இருக்கக்கூடியவங்க, இரண்டாம் நிலையில் இருக்கக்கூடியவங்க, எதிர்கட்சியில் இருக்கக்கூடியவங்க, வளரும் கட்சியில் இருக்கக்கூடியவர்கள், அதே போல் அரசியல் சார்ந்த ஆர்கியூமெண்ட்ஸ் செய்யக்கூடியவங்க, அரசியல் விமர்சகர்கள், பத்திரிகையாளர்கள், மீடியா துறையில் ஒர்க் பண்ணக்கூடியவங்க, நியூஸ் சேனலாக இருக்கலாம், சேட்டலைட் சேனலாக இருக்கலாம், சின்ன திரையாக இருக்கலாம், சினிமா துறையாக இருக்கலாம். சினிமா துறையெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா சின்ன சின்ன நடிகர்கள், நகைச்சுவை நடிகர்கள், இல்லை துணை நடிகர்கள், அதே போல் மெயினாக அதுக்காக கடினமாக உழைக்கக்கூடியவர்கள், டெக்னீஷியன்ஸ் நிறைய பேர் இருக்காங்கல்ல. லைட்மேன் இருக்கலாம், கேமராமேன் இருக்கலாம், அது சார்ந்த வாடகைக்கு கொடு கொடுக்குறவங்களா இருக்கலாம், டிரான்ஸ்போர்ட் இருக்கலாம்.
எழுதுபவர்கள், கதை வசனம் எழுதக்கூடியவங்க இருக்காங்க, மியூசிக் அந்த சார்ந்தவர்கள் இருக்காங்க, நிறைய டெக்னீஷியன் இருக்காங்க, ப்ரொடக்ஷன் மேனேஜர்ஸ், உழைக்கக்கூடியவர்கள் அதிகமாக, பிஆர்ஓஸ். அப்போது தனுசு ராசி நேயர்களே, நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும், எந்த உத்தியோகம் செய்பவராக இருந்தாலும், நிச்சயமாக தொழில்துறையை பொறுத்தவரையில், பிஸ்னஸை பொறுத்தவரையில் உழைப்பு அதிகமானதாக இருக்கும். நிச்சயமாக இந்த செப்டம்பர் மாதம் உங்களுடைய பணவரவு, தனவரவு, டிரான்சாக்ஷன் நல்ல முறையில் இருக்கும். பில்டர்ஸு, ரியல் எஸ்டேட் செய்யக்கூடியவர்கள், பெரிய பெரிய பில்டிங் அந்த பில்டர்ஸ்லாம் இருக்கக்கூடியவங்க, அந்த டெண்டர் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, கனிம வளங்கள், தாது பொருட்கள், மினரல்ஸ் அது சார்ந்த தொழில் செய்யக்கூடியவங்க. சி நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும், எந்த உத்தியோகம் செய்பவராக இருந்தாலும் தனுசு ராசி அன்பர்களே, இந்த மாதம் உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டமான மாதமாக அமைகிறது. பணவரவு இருக்கும், பண கஷ்டங்கள் விலகும், வறுமை நீங்கும். உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள், வம்பு வழக்குகள் விலகும். வேலை செய்கிற இடத்துல எனக்கு பிரச்சனையாக இருக்குது சார், நான் உள்நாட்டில் இருக்கேன், வெளிநாட்டில் இருக்கேன், வெளிநாட்டில் வேலை செய்கிறேன், வேலை செய்கிற இடத்துல எனக்கு வந்து ஒரு பிரச்சனை, எதிரிகளுடைய தொந்தரவுகள், தொழில் போட்டிகள், தொழில் எதிரிகள், பண நெருக்கடிகள், அரசியல் பழிவாங்குதல், அதிகார பழிவாங்குதல், வேணும்னே பழிவாங்குறது, அவப்பெயரை ஏற்படுத்துவது, செய்யாத குற்றங்களை அபாண்டமான முறையில் பழி சுமத்துவது, கால நேரங்களால் வரக்கூடிய வீண் பழிகள், சிறை தண்டனைகள், வம்பு வழக்குகள், கோர்ட்டு கேஸு சம்பந்தப்பட்டது, விசாரணைகள், என்கொயரி, பதவி போட்டிகள், பதவி பிரச்சனைகள், பதவியால் வந்த பிரச்சனைகள், அது சார்ந்த என்கொயரி நடக்கிறது, துறை ரீதியான நடவடிக்கைகள், தெரிஞ்சே ஒரு சில விஷயங்களை போய் மாட்டிக்கிறது, கையாடலோ அல்லது பெண்கள் சம்பந்தப்பட்ட பிரச்சனையோ. அப்போ இந்த செய்வினை கோளாறுகள், மந்திர மாந்திரீக தோஷங்கள், இன்னும் நிறைய இருக்குது. மறைமுகமான பிரச்சனைகள், பிளாக் மேஜிக் சம்மந்தப்பட்டது, பில்லி சூன்யம் சம்மந்தப்பட்டது, மோகினிகள் சம்மந்தப்பட்டது, யக்ஷினிகள் சம்மந்தப்பட்டது, வசியம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், ஆண் பெண் உறவு முறையால் வரக்கூடிய பிரச்சனைகள். மெயினாக தனுசு ராசிக்கு நாம் சொல்ல வேண்டியது கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள், வம்பு வழக்குகள். அப்போ இந்த மாதிரியான மறைமுகம் வெளியில் சொல்ல முடியாத ஒரு சில பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம் தனுசு ராசி அன்பர்களே, நிச்சயமாக இந்த செப்டம்பர் மாதம் கை கொடுக்கும். உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த ஃபைனான்ஸ் ப்ராப்ளம் எல்லாம் சரியாகும். அதே போல் ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட் பண்ணக்கூடியவங்க உங்களுக்கெல்லாம் கூட நல்ல ஒரு ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் உங்களுக்கு நிறையவே கிடைக்கும்.
அப்போது நீங்கள் எந்த வேலை செய்பவராக இந்த வேலையில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும், வேலையில் நல்ல டிரான்ஸ்ஃபர் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு, பதவி உயர்வுகள், ப்ரமோஷன்ஸு, வருமான அதிகரிப்பு. சாமி எங்கள் கம்பெனியில் வந்து ஒரு அனௌன்ஸ் பண்ணுறாங்க, இந்த போஸ்டிங்க்கு அனௌன்ஸ் பண்ணுறாங்க, இது எனக்கு கிடைக்கணும், உங்களால் அதை நம்ம சக்ஸஸ் பண்ண முடியுமா? நிச்சயமாக பண்ணலாமே. என் பாஸ் என்கிட்ட பேச மாட்டேங்கிறார், கண்டிப்பாக பேச வைக்கலாமே. அப்போ வேலை செய்கிற இடத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் இது எல்லாமும் சரியாகும் தனுசு ராசி நேயர்களே. அப்போ இந்த செப்டம்பர் மாதம் ஒரு நல்ல மாதமாக உங்களுக்கு இருக்குது, கவலை கவலை வேண்டாம். அதே போல் மனக்குழப்பம், மன பயம், நோய் நொடிகள் இருக்குமேயானால் அவையும் சரியாகும். மிகப்பெரிய மனப்பிரச்சனைகள், மனக்குழப்பங்கள். இன்னும் சொல்லப்போனால் தனுசு ராசி நேயர்களே, திருமண தடைகள் விலகும். உங்களுக்கு இருக்கக்கூடிய திருமண தடைகள் விலகும், திருமணங்கள் நடந்தேறும். முதல் திருமணம், தடைப்பட்ட திருமணம், தள்ளி போன திருமணம், வயோதிக திருமணம், திருமணங்கள் நடக்கும். குழந்தை பாக்கியங்கள் உருவாகும். குடும்ப பிரச்சனைகள் விலகும். சொத்து பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அவையும் விலகும். ஸோ நிறைய இந்த செப்டம்பர் மாதம் நிறைய நல்லது நடக்க போகுது. தனுசு ராசி நேயர்களே, கவலை வேண்டாம். நன்மைகள் நிறைந்த மாதமாக இருக்குது. வாருங்கள், உங்களுக்கு என்ன பிரச்சனையாக இருந்தாலும் அதை சரி பண்ணிக்கலாம். நிச்சயமாக நல்லதே நடக்கும் என்பதை சொல்லிக்கொண்டு மீண்டும் வேறு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். ஜெய் வராகி.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.